நண்பர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியிலே ஸ்ரீராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகத்தினையொட்டி நாடு முழுவதும் கோயிலில் பூஜிக்கப்பட்ட அக்ஷதை அழைப்புதல் வழங்கக்கூடிய அந்த பணி தொடர்ச்சியாக கோடிக்கணக்கான வீடுகளுக்கு சென்று ஒவ்வொரு இடங்களிலேயும் ராமருடைய அக்ஷதை கொடுக்கின்ற பொழுது ஸ்ரீராமரே நேரில் வந்ததைப் போல மக்கள் பக்தி பரவசத்தோடு அதை பெற்றுக்கொண்டு அயோத்தி ராமர் கோயிலுக்கு வருவதற்காக சங்கல்பம் எடுத்திருக்கிறார்கள். பதினைந்தாம் தேதிக்கு பின்பாக இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நாடு முழுவதும் இருக்கின்ற கோயில்களிலெல்லாம் தூய்மை பணியை செய்ய வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் அறிவுறுத்தினார். அவரும் அந்த தூய்மை பணியை முன்னின்று செய்து காட்டினார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும் எங்களுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்களும் மற்றும் பல்வேறு அமைச்சர்களும் கோயிலுடைய தூய்மை பணியிலே தங்களை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த பணி என்பது ஒரு கோயிலோடு அல்ல, எங்கள் கட்சியில் இருக்கின்ற நிர்வாகிகள் அவரவர்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் அது சிறிய கோயில் பெரிய கோயில் என்ற எந்த வித்தியாசம் இல்லாமல், எந்தவித பாகுபாடு இல்லாமல் அத்தனை ஆலயங்களிலேயும் இந்த தூய்மை பணியை மேற்கொள்ள இருக்கிறார்கள். கோவையினுடைய காவல் தெய்வம் அருள்மிகு கோணியம்மன் கோயிலிலே இன்று கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய மகளிரணி சார்பாக மாவட்ட தலைவர் முன்னிலையிலே தூய்மை பணியை இன்று மேற்கொண்டிருக்கிறோம். இந்த கோயில் ஏற்கனவே நல்ல முறையாக பராமரிக்கப்பட்டாலும் கூட பல்வேறு இடங்களில் கூரைகளிலெல்லாம் பல ஆண்டுகளாக தேங்கியிருந்த குப்பைகளை எல்லாம் இன்று அகற்றி இந்த கோயிலுடைய தூய்மை முழுவதுமாக இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளால் மேற்கொள்ளப்பட்டு கோயில் தூய்மையாக்கப்பட்டிருக்கிறது. இதையொட்டி இருபத்தி இரண்டு கும்பாபிஷேகத்தன்று காலை எங்கெங்கெல்லாம் கோயில்களில் மக்கள் திரளாக கூடி நின்று அங்கு அமர்ந்து ராமருடைய கீர்த்தனைகளை பாடி, ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்தவரை ராமர் பஜனை என்பது எல்லா கிராமங்களிலேயும் இருக்கிறது. இம்மாதிரியான சங்கீர்த்தனங்களை அங்கு முடித்துக்கொண்டு அன்று அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்தினுடைய நிகழ்வை காணொளி வாயிலாக கோயில்களில் ஏற்பாடு செய்திருக்கின்ற திரைகளில் மக்கள் பார்க்கலாம். அன்று மாலை ஒவ்வொரு வீடுகளிலேயும் குறைந்தது ஐந்து தீபங்கள் ஏற்றப்பட வேண்டும் என பாரத பிரதமர் வேண்டுகோள் வைத்திருக்கிறார். மகளிரணி சார்பாக நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலே இந்த தீபங்களை ஏற்றுகின்ற நிகழ்வினை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடங்களிலேயும் தங்களுடைய வீட்டிற்கு ஒரு மிகப்பெரிய விழா போல மக்கள் கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில இடங்களிலெல்லாம் முழுவதுமாக கொடி தோரணங்கள் கட்டி ஒரு மிகப்பெரிய விழாவை எதிர்பார்ப்பது போல நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பேரலை இருந்து எழுந்து கொண்டிருப்பதை எங்களால் பார்க்க முடிகிறது. ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி இந்த நாட்டினுடைய கலாச்சார சின்னத்தை அதே இடத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி சட்டத்தின்படி நிறுவுகின்ற இந்த பொன்னாள் இந்த பாரத வரலாற்றிற்கு மிகப்பெரிய திருநாளாக அமையப்போகிறது என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அந்த திருநாளை கொண்டாடுவதற்கு நாடே தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களையும் சரி, ஒவ்வொரு நபர்களையும் பாரத பிரதமர் வேண்டுகோள் வைத்திருக்கிறார் ஒவ்வொருத்தரிடமும் இந்த விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று. இது அடிமை சின்னத்தை மாற்றி இந்த நாட்டினுடைய உண்மையான கலாச்சார நாயகனுக்கு ஒரு கோயில் அதே இடத்தில் அமைகின்ற நாள் வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய நாளாக நாங்கள் பார்க்கிறோம்.
அமைச்சர் உதயநிதி இன்னைக்கு காலையில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. மத நம்பிக்கைகளுக்கோ ராமர் கோயில் திறப்பிற்கோ திமுக எதிரி அல்ல. ஆனால் கட்டப்பட்ட இடம் என்பது மசூதி இருந்துட்டு கட்டி அங்கே இடிச்சிட்டு கட்டியிருக்கிறங்காட்டி எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை இன்னைக்கு காலையில் சொல்லியிருக்காரு.
கோயிலாக இருக்குது, இது அரசியல் நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அவருக்கான ஒரே ஒரு பதில், மசூதி கட்டப்பட்டதே ஒரு கோயிலை இடித்துதான் என நாங்கள் சொல்லவில்லை, உச்சநீதிமன்றமே சொல்லி இருக்கிறது. அதனால் இடிக்கப்பட்ட இடத்தை அதை உரிமையாளர்களுக்கு ஒப்படைப்பதானே நியாயமாக இருக்கும். அவரோட ஆர்குமெண்ட் படியே பார்த்தாலும் கோயில் இருக்கின்ற இடத்தை கோயிலுக்கு கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அதனால் அவருடைய தகப்பனார் நேரில் கூட அழைப்பிதழை வாங்க மறுத்துவிட்டார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல், மகனுடைய அரசியல் ஒரு வழி, மனைவியினுடைய அரசியல் வேறு வழி. அம்மையார் அவர்கள் திருமதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்பிதழை பெற்றுக்கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். திரு உதயநிதி மட்டுமல்ல, அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாங்கள் அழைக்கிறோம். எப்படி நீங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு அவர்களுடைய ஆலயத்திற்கு சென்று அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ, இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ, அதுபோல இந்த கோயிலுக்கும் வந்து ராம பக்தர்களுக்கு வாழ்த்து சொல்வதுதான் நீங்கள் பேசுகின்ற அனைவருக்குமான நீதிக்கான அரசியலாக இருக்க முடியும்.
காவி திருவள்ளுவர் படம் வந்து சர்ச்சையை மறுபடியும் ஏற்படுத்தியிருக்கு. ஆளுநர் போட்ட அப்புறம் நீங்களும் பதிவு பண்ணிருக்கீங்க. அதை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
திருவள்ளுவருடைய புகைப்படம் என்பது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக சமய அடையாளங்கள் எதுவும் இல்லாத திருவள்ளுவராக அவர்கள் அதை முன்னிறுத்தினார்கள், நிறுவ பார்த்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதும் அதற்கு முற்பட்ட காலத்திலே நம்முடைய தமிழகத்தை சார்ந்த பல்வேறு ஆன்மீக மடங்கள் இருக்கிறது. ஏன் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வரைந்த திருவள்ளுவர் சமய அந்த அடையாளங்களோடு காணப்படுவது என்பது புத்தகங்களிலே திருவள்ளுவர் எப்படி இருந்தாரோ அதுபடி இன்று வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அந்த அடையாளத்தோடு அதை வெளியிடுகிறார்கள்.
உண்மையாகவே திருவள்ளுவர் சமய சார்பற்றவர் என்றால் திருக்குறளிலே எத்தனை இடங்களில் விஷ்ணுவை பற்றி லக்ஷ்மியை பற்றி எல்லாம் வந்திருக்கிறது, அதையெல்லாம் அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியலையா? இல்லை திருக்குறளை ஒழுங்கா படிக்கலையா?
அக்கா, இப்போ அமைச்சர் ஜெய் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக தலைவர் அண்ணாமலையை வந்து முதல்வர்கள் வந்து இலவச கிளி, அதே சமயம் வந்து தமிழகத்தில் தாமரை வந்து மலரவே மலராதுன்னு.
தமிழகத்தில் தாமரை மலர்ந்து நாலு பேர் சட்டமன்றத்திற்குள்ளாக இருக்கிறோம் ஒன்று. இரண்டாவது, எல்லா அரசியல் கட்சிக்குமே ஒரு ஆள்கின்ற கட்சியாக வர வேண்டும் என்பதுதான் லட்சியமாக இருக்கும். அது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்கும் அது.